ஒரு விடயம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் குர்ஆன் உண்மைப்படுத்துகின்ற சில செய்திகள். ஷைத்தான் உங்களுடைய பகிரங்க விரோதி அப்படி என்று குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்றான். ஷைத்தானுக்கு எங்கட உடலில் தேவை எங்கட காலோ கண்ணோ கையோ தலையோ அல்ல, கல்பு தான் தேவை, உள்ளம் தான் தேவை. அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, உள்ளத்தில் ஒரு சதை பிண்டம் இருக்கிறது, அது சீராகிவிட்டால் உடல் முழுவதும் சீராகிவிடும், அது கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும் என்றாங்க. அதுதான் உள்ளம்ன்றாங்க. அப்ப ஷைத்தானுக்கு எது தேவை? உள்ளம்தான் தேவை. உள்ளத்தை பிடிச்சிட்டாண்டா எங்கட கண் காது தலையெல்லாம் அவனுக்கு ஒர்க் பண்ணும். அப்ப ஷைத்தானிடம் இருந்து இந்த உள்ளத்தை பாதுகாத்தோமாக இருந்தால் நிச்சயமாக உள்ளத்தை கல்வை Control பண்ணலாம். ஷைத்தான்டிருந்து விடுபடுறதுக்கு சில அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக்கிறாங்க. சூரத்துல் பக்ரா, குல் சூறாக்கள், ஆ நாங்கள் இந்த இந்த வழக்கங்களோடு பிஸ்மி சொல்லி கதவை மூடுதல், ஷைத்தான் உள்ள நுழைய மாட்டான், காலை மாலை துவாக்கள், இவைகளோடு இந்த ஔராதுகளோடு யார் யாரெல்லாம் நெருக்கமாக இருக்கிறார்களோ, ஷைத்தானை எப்பொழுதும் என்னுடைய பகிரங்க விரோதி என்கிற மனோநிலையில் இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களால் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியும். மூன்றாவது ஓர் அம்சம், அதாவது இறுதியுமான ஒரு செய்தி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், உள பலவீனங்கள் இருக்கும். உங்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கும், எனக்கு ஒரு பலவீனம் இருக்கும். நான் கட்டுப்பாட்டுடன் நடக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். நீங்க கட்டுப்பாட்டுடன் நடக்கிற ஒரு விஷயம் எப்படி இவரால் மாத்திரம் சாத்தியமாக இருக்குது அப்படி என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். எனவே உள்ளத்தை கட்டுப்படுத்துகின்ற நினைக்கின்ற ஒவ்வொருவரும் என்னுடைய பலவீனம் என்ன, அதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்கிற புரிதல், அவரை பற்றி அவரே மிக அறிந்தவர். அந்த வகையில் அவர் அவர் எந்த விஷயத்துல பலவீனம், பெண்கள் விஷயத்துல, தனிமையில் ஃபோன் கையில் இருக்கிற நேரங்களில், அல்லது இசை விஷயத்துல, அல்லது ஃபைனான்சியல் விஷயத்துல, அல்லது பட்டம் பதவிகள் விஷயத்துல, ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலவீனங்கள் இருக்கும். அந்த பலவீனங்களை தான் தன்னை பற்றி அறிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்வதற்கு பிரத்யேகமான இந்த இந்த வழி மூன்றாவது இப்ப சொல்றது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அந்த வழிகளை கையாளுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் இது ஒற்றை உரைகளில் மாற்றங்கள் வருகின்ற ஒரு அம்சம் அல்ல. நீண்ட பயிற்சிகளும் நீண்ட தியாகங்களுக்கு பின்னாடியே இது சாத்தியமான ஒரு வழிமுறையாக அமையும். ஆனாலும் ஒரு ஒரு மிக மிக சுவர்க்கம் நுழைய ஆசை.